ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய கூட்டு பிரார்த்தனைகளை, ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது, சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இந்த பதிவை உங்களுக்கு அர்ப்பணம் செய்கிறேன். என்ன பதிவு அப்படின்னா, பொதுவாக சாய் பக்தர்களுக்கு இந்த திசைகள், இந்த ஜாதகம் எல்லாம் அதிகமாக எடுபடாது. இருந்தாலும் அதுல பாதிக்கப்பட்டவங்க, அதிகமாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த தாந்திரிக முறையை நான் சொல்றேன். சுக்கிரன் திசைய சூப்பரான திசை, சுக்கிர திசை அடிச்சதுலான்னுவாங்க. அப்படின்னாக்கா எல்லா செல்வமும் எல்லா வசதியும் எல்லா சந்தோஷமும் எல்லா நிலையா இருக்கும், சுத்தி இருக்கும், அவங்க போற வழியெல்லாம் சோலையா இருக்கும். ஆனா பிரயோஜனப்படாது. சுக்கிரன் வக்கரம் அடைஞ்சிருந்தா, சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருந்தா, சுக்கிரன் பாதிப்படைஞ்சிருந்தா, சுக்கிரன் மறைஞ்சிருந்தா இதெல்லாம் நடக்கும். சரியா? இதுல இருந்து வெளியே வரணும். எப்படி எப்படி வெளியே வரணும் தெரியுமா? அதுதான் அப்பா இருக்கார், சாயப்பா. எல்லா கோள்களையும் கட்டி ஆளக்கூடியவர் நல்ல ஒரு கெட்டியான குரு நம்ம சாயப்பா. அவருடைய மந்திரம் சக்சஸ்ஃபுல்லான மந்திரம் சொல்லித்தரேன், கேட்டுக்கங்க. சுக்கிரன்லேருந்து அந்த பாதிப்புலேருந்து வெளியே வர முடியும். அதுக்கு என்ன செய்யணும்னா, மற்ற இதுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்தேன், அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, பழைய பதிவுகளில் பார்ப்பீங்க. ஒருவேளை இந்த பதிவு தான் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்காக தான் சொல்கிறேன். முத முத இந்த பதிவு பார்க்குறீங்கனாக்கா அவங்களுக்காக சொல்கிறேன். இந்த இதில் எஸ்பெஷலி சுக்கிரனுடைய பாதிப்பு ஏற்படுறவங்க பச்சை ஏலக்காய், ஏலக்காயிலே உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, கருப்பு ஏலக்காய்ன்னு நான் முதல்ல சொல்லியிருந்தேன், வேற பதிவுகளுக்கு அது போட்டிருந்தேன். இப்போ நம்ம எடுக்க வேண்டியது பச்சை கலராக இருக்கிற ஏலக்காய். ஏலக்காயே மேக்சிமம் பச்சையாக தான் இருக்கும். சிலதெல்லாம் கருப்பாக இருக்கும், காஞ்ச மாதிரி இருக்கும், சிலது வேற மாதிரி ஒரு டார்க்காக இருக்கும். அதெல்லாம் ஒதுக்கிடணும். பச்சை பச்சையேன்னு இருக்கணும். அந்த மாதிரி ஏலக்காயை பொறுக்கி எடுத்துங்க. ஒரு 20 ஏலக்காய் எடுத்துங்க. அதை போட்டு கொதிக்க வைங்க. தண்ணியில் போட்டு ஒரு இதில் போட்டு பவுலில் போட்டு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு பாபா கிட்ட எடுத்துட்டு வாங்க. அதை சாயப்பா கிட்ட எடுத்து வந்து சாயப்பாவுடைய படமோ அல்லது சிலையோ உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, எதிர்க்க வச்சிருங்க. எதிர்க்க வச்சுட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது மந்திரம் என்ன தெரியுமா?
ஓம், ஓம்ன்றது பிரணவ மந்திரம். அது இல்லாம எந்த மந்திரமும் வராது. ஓம் ஸ்ரீம் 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 5 தடவை சொல்லணும். அந்த ஸ்ரீம்ங்கிறதைய 5 முறை சொல்லணும். சரியா? ஓம் ஸ்ரீம் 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 சாயி மங்களகராய நமக, சாயி மங்களகராய நமக. இதை வந்து 9 முறை சொல்லுங்க. பாபா கிட்ட வச்சுட்டு இந்த பச்சை ஏலக்காய் போட்டீங்க இல்லையா, கொதிக்க வச்சு தண்ணி, அந்த ஏலக்காயை சேர்த்து ஏலக்காயை நசுக்கிடுங்க. நசுக்கிட்டு அதில் போட்டு வச்சுங்க, கொதிக்க வச்சிருங்க. அதை எடுத்து வந்து குளிங்க. குளிக்கும்போது குளிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதில் போட்டுருங்க. எப்பவும் அதுதான் சொல்லிட்டு வரேன். இந்த திசைக்கான எல்லாமே அந்த குளியல தான் சொல்லிட்டு வரேன். அதுலேயே எல்லாமே சரியாயிடும். அது சாதா தண்ணி கூட கங்கை தண்ணி ஆகிடும். இந்த மந்திரத்தை சொன்னாலும் இதை சொன்னாலும் இந்த மந்திரம் அந்த 9 முறை சொன்னேன் இல்லையா, அந்த மந்திரம் அந்த நீருக்கு காது கேட்கும், நீருக்கு காது இருக்குது. நீருக்கு எப்படி மின்சாரத்தை கடத்தக்கூடிய அந்த தன்மை இருக்குதோ அதே மாதிரி இந்த வைப்ரேஷன், இந்த அதிர்வலைகளை கடத்தக்கூடிய ஒரு நல்ல சக்தி நீருக்கு இருக்குது. அதனால தான் சொல்றேன், கண்டிப்பா இது உங்களுக்கு சாத்தியமாகும். சுக்கிரன் வக்கரம் அடைஞ்சாலும் சுக்கிரன் சீக்கிரமா நல்லது செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பை நீங்க பெறுவீங்க. வாழ்க. இதே மாதிரி வேற ஏதாவது உங்களுக்கு மந்திரங்களோ அல்லது தாந்திரிக முறையோ பாபாவுடைய அந்த பேரை சொல்லி தாங்கி வரக்கூடிய நல்ல தாந்திரிகம், அந்த மந்திரம் உங்களுக்கு மகிமையை செய்யும். தேவைக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. கண்டிப்பா உங்களை வந்து சேரும். சக்சஸ்ஃபுல்லா இருப்பீங்க. சாயப்பாவோட சேர்ந்து இருப்பீங்க. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக இருக்க எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாவத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.